இவங்களை சொல்லி தப்பு இல்லைப்பா. இவங்க எப்பயுமே தலையில வைக்க வேண்டியதை கால்லையும் காலில் வைக்க வேண்டியதை தலையிலையும் வச்சே பழகிட்டாங்க. திடீர்னு திருந்துங்கடான்னா இவங்க எப்படி திருந்துவாங்க யோசிச்சு பாருங்க. நேற்றுலேருந்து ஃப்ளாஷ் செய்து TTF Vasan கைது, ஃபோன் ஓட்டிக்கொண்டே ஃபோன் பேசிக்கொண்டே கார் ஓட்டி கொண்டு போனதால் அவரை கைது செய்து போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதைத்தான் ஃப்ளாஷாக போட்டிருக்காங்க. நம்ம பயல்களும் இதையே பார்த்து பார்த்து வேற எந்த நியூஸுமே இல்லை போல. நாட்டில் நல்ல நியூஸே இல்லை, பார்த்து இன்ஸ்பயர் ஆகிறதுக்கு எந்த நியூஸுமே இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. பிரக்ஞானந்தா இருக்காப்புல இல்லை, இந்த கிராண்ட் மாஸ்டர், அதாவது இந்தியாவோட இப்போதைய இளம் கிராண்ட் மாஸ்டர் அவர் தான். அவர்கிட்ட அவர் இப்போ இந்த chess விளையாட்டு இருக்குல்ல, அங்கே இது உலக chess இது போட்டிருக்காங்க, டோர்னமெண்ட்டு போட்டிருக்காங்க. அந்த டோர்னமெண்ட்டுக்கு எல்லாரும் அசால்ட்டாக போக முடியும். அப்ளை பண்ண அத்தனை பேரையும் கூப்பிட மாட்டான். அதனை அவார்டு ஃபங்க்ஷனா இல்லை, அத்தனை பேரையும் கூப்பிட்டு அள்ளி கொடுக்கறதுக்கு அவன் செலக்ட் பண்ணுவான். நல்ல ஆட்டக்காரர் யாரு, இவங்கெல்லாம் எங்கெங்கே இருக்காங்க அப்படின்னு அப்ளை பண்ணுறத ஃபில்ட்ரு பண்ணி குறிப்பிட்ட ஆட்கள் மட்டும்தான் போக முடியும். அதுலேயும் கிராண்ட் மாஸ்டர் ஹிஸ்டரியிலேயே இது வரைக்கும் நடக்காத ஒரு விஷயம் அங்கே நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் டியோ காம்போ, அதாவது பிரதர் அண்ட் சிஸ்டர் காம்போ, பிரக்ஞானந்தாவும் பிரக்ஞானந்தாவோட அக்காவோ தங்கச்சியோ வைசாலி, அவங்க ரெண்டு பேரும் போயிருக்காங்கப்பா. அவங்க ரெண்டு பேரும் கிராண்ட் மாஸ்டர் ஃபர்ஸ்ட் டைமாக ரெண்டு பேருமே அட்டன் பண்ணுறாங்க. இந்த போட்டி 5 இடங்களை வெவ்வேறு இடங்களில் உலகங்களில் நடக்குமா, அமெரிக்கா, போலந்து, அது இதுன்னு. இதில் நார்வே நாட்டில் நடந்திருக்கு. ரெண்டு பேரும் இந்தியா பேரை காப்பாற்று, இந்தியா சார்பாக ஆண்கள் அவங்க பிரிவில் 6 பேருன்னு நினைக்கிறேன். இந்த பிரிவில் பெண்கள் பிரிவில் உண்மையிலே எத்தனை பேருன்னு தெரியல, ஆண்கள் பிரிவில் 6 பேர் கலந்துருக்காங்க. அதில் ரெண்டு பேரும் அடிச்சு முன்னேறி போயிருக்காங்க. அதில் பிரக்ஞானந்தா போனது யார் தெரியுமா? கார்ல்சன், 5 முறை சாம்பியன், வேர்ல்டு சாம்பியன். அதில் மூணாவது மொத்தம் 10 சுற்று வருமா. அந்த 10 சுற்றுல யார் வந்து அதிகமான பாயிண்ட்ஸ் வந்து எடுக்கிறாங்களோ அவங்க தான் சிறந்த ஆட்டக்காரங்க அப்படின்னு சொல்லி அவார்டு அந்த இது கொடுப்பாங்களா, ப்ரைஸை கொடுப்பாங்களாம். அதில் 3 சுற்று விளையாண்டுருக்காப்புல. ஃபர்ஸ்ட்டு சுற்று ஜெயிச்சிட்டாரு. ரெண்டாவதுல வந்து நடப்பு சாம்பியன் சீன வீரர் ஒருத்தர்கிட்ட வந்து தோற்று போயிட்டாப்புல, தோத்துட்டாரு. மூணாவதாக கார்ல்சனோட விளையாடுறப்போ மனுஷன் எப்படி, ஏன்னா கிளாசிக்கல் விளையாட்டா, கிளாசிக்கல் விளையாட்டுன்றது எவ்வளோ நேரம் விளையாட்டுக்கலாம், அவர் ஒரு மணி நேரம் நினச்சா கூட அதை எடுத்துக்கலாம். ஒருவேளை அந்த கிளாசிக்கல் வந்து ட்ராவில் முடிஞ்சுன்னா அடுத்தது வந்து ஆர்மக்கட்டானா, அதான் அந்த ஃபாஸ்ட் மூவிங் பண்ணுவாங்கல்ல அது. அதில் வெள்ளைக்காயனுக்கு ஒரு மாதிரியும் கருப்பு காயனுக்கு ஒரு மாதிரியும் வந்து டைமிங் கொடுப்பாங்க. வெள்ளைக்காயனுக்கு 10 நிமிஷம், கருப்பு காயனுக்கு 7 நிமிஷம். இதில் ஒருவேளை இந்த டைமிங்குள்ளே வந்து அந்த 41 42 அந்த ஸ்டெப்பு உள்ளே போயிட்டா அதுக்கப்புறம் வந்து எந்த வாய்ப்பும் இல்லை. கருப்பு காயின் ஜெயிச்சதா சொல்லி பாயிண்ட்டை பிரித்து கொடுத்துருவாங்களாம். அரை பாயிண்ட் கம்பெனிக்கு, 1.5 பாயிண்ட் ஜெயிச்சவனுக்கு, 1 பாயிண்ட் தோத்தவனுக்கு. தோத்தவனுக்கு இதில் பாயிண்ட் இருக்கு. இதில் 2 பேர், இவர் 3வது சுற்று, அந்த தங்கச்சி 2வது சுற்று. 2வது சுற்றுல போயிட்டு அவங்க 2 பேரும் இப்போ லீடிங்கில் இருக்கிறாங்க. 5.5. Norway chess. இதில் கொடுமை என்ன தெரியுமா? கார்ல்சனோட சொந்த நாடு நார்வே. அங்கே உட்காந்து சொந்த மண்ணில் உட்காந்து அடிச்சு நம்மெல்லாம் வந்து பிரக்யானந்தாவை ஒரு பொருட்டாவே மதிக்கிறது இல்லைன்னு வைங்களேன். ஆனால் chess வேர்ல்டுக்குள்ள pragganandha ஒரு சூப்பர் ஸ்டார். அவரோட அந்த கையெழுத்து ஆட்டோகிராஃபை வாங்குறதுக்கு எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா? அந்த அம்மா நாகலட்சுமி அம்மாவை போட்டு நார்வே chess ஃபவுண்டேஷன் இருக்குல்ல, அவங்க உங்க அம்மா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஆவலோட. அவங்க தூக்கி தலையில வச்சு பிரக்யானந்தாவை கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்க இருக்கிறவங்களோட வேல்யூ என்னன்றது நமக்கு தெரியாதுல்ல. நம்மளை பொறுத்த வரைக்கும் இன்ஸ்டால ரீல் போடுறவன், சும்மா வாயை செய்கிறவன், பந்தா பண்றவன், பைக் எடுத்துட்டு பறக்கிறவன், இவங்க மட்டும்தானே செலிபிரிட்டி, இவங்க மட்டும்தானே நம்ம கண்ணுக்கு ஹீரோவா தெரியுறாங்க. ஆனால் அவங்கள பற்றி அதுவும் திறமை தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஒரிஜினல் திறமை என்னன்றது இருக்குல்ல, அதை நம்ம எவனுக்கு காமிக்கிறது இல்லை. அப்படி காமிச்சா அது என்ன, அவங்க எந்த அளவுக்கு அதை ஒர்க் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு எந்த அளவுக்கு மரியாதை அங்கெல்லாம் கொடுக்கப்படுது அப்படின்றதையும் நம்ம காமிக்கிறது கிடையாது. நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணுறது தான் சார் பார்க்குறதுல இருக்குது. நாம் எதை சரி, நாம் எது வந்து ரொம்ப என்ன சொல்ல, எது வந்து ரொம்ப திறமையானது அப்படின்னு நம்ம எதை காமிக்கிறோமோ அதைத்தான் பார்க்குறவன் நம்புவேன். நாம் வந்து இதெல்லாம் தான் திறமை. பாப்புலர் ஆகிட்டா அவன்லாம் வந்து பெரிய ஆள் கிடையாது சார். பாப்புலர் ஆகிறது நல்ல விஷயத்துக்கு ஆகலாம், கெட்ட விஷயத்துக்கு ஆகலாம், ஆகாத விஷயத்துக்கு ஆகலாம். ஆனால் பாப்புலரே ஆகாமல் எவ்வளோ பெரிய ஒரு காரியத்தை பண்ண ஒன்றும் இல்லை. அப்துல் கலாமுக்கு இருக்கிற அந்த ஃபேன் பேஸு, அப்துல் இன்னைக்கு இருக்கிற அந்த ரீல்ஸ் அப்துல் கலாமுக்கு கூட கிடையாது சார். அதை அந்த அளவுக்கு பண்ண மாட்டோம், ஏன்னா நமக்கு அதை காமிக்கிறது இல்லை. இதைத்தான் நம்ம தலையில தூக்கி வச்சு எங்கே பார்த்தாலும் இதுதான் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். பட் இதை பற்றி சும்மா ஒரு துணுக்கு செய்தி மாதிரி போட்டாங்க. இதே ஏதாவது கிசு கிசு செய்தியை போட சொல்லுங்க, இல்லை ஏதாவது கில்மா செய்தியை போட சொல்லுங்க, அடிச்சு பட்டையை கிளப்பி நீ நாடு பூரா அதைத்தான் பேசிக்கிட்டு இருக்க. நியாயமாக மொத்த நாடு தூக்கி வச்சு கொண்டாட வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் பாருங்க, பாவம் அவங்களுக்குள்ள உட்காந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி உட்காந்து, ஏன்னா அவரை யாரும் கவனிக்கிறது கிடையாது. அது நமக்கு ஒரு பெருமை. யோ, இந்தியா வேர்ல்டு கப் ஜெயிக்குதுன்னு சொல்லி ஆடிட்டு இருக்காங்க. நமக்கு கிரிக்கெட்டை மட்டும் தான் தெரியும். நம்ம செஸ்ஸை விடுங்க, வாலிபாலு, கபடி, பாஸ்கெட் பாலு, ஃபுட்பாலு, இதில் டீம் எல்லாம் நம்மக்கிட்ட இருக்கு. தெரியுமா தெரியாதா? அதில் முக்கியமான ஒரு விஷயம் இருந்து இல்லாமல் இருக்கிற ஒரு விஷயம் செஸ்ஸு தான். நமக்கு திடீர்னு மேலே தூக்கம், திடீர்னு கீழே அமுக்கும்.
ரெண்டு பேர் அம்மா, அதான் இது அண்ணன் தங்கச்சி, அக்கா தம்பி, நினச்சி பாருங்களேன், எவ்வளோ பெரிய ஒரு சாதனை தெரியுமா அது. ரெண்டு பேரும் அட் அ டைமில் உள்ளே போய் அட் அ டைமில் அவங்க வந்து முன்னேறுறது. அடுத்த 10 சுற்று நம்ம இவங்க கான்சென்ட்ரேட் பண்ணிட்டே இருக்கணும் சார். அவங்கள பார்க்கணும், அவங்கள பார்த்து அதைத்தான் நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். இங்கே பாரு, இந்த மாதிரி நீ வரன்ட்டு ரீலில் இந்த சொல்லுவேன், விளையாட்டு சொல்லுவாங்க, அவன் ரீலில் 10 லட்சம் 15 லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கான், நீ இன்னமும் இப்படியே சுற்றிட்டு இருக்கிய, எங்கே உருப்பட போகிறேன்னு. ஃபன்னாக வேணா இருக்கலாம் அதெல்லாம், பட் அதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலாக ஒத்து வராது, ப்ராக்டிக்கலாக செட்டே ஆகாது. இதெல்லாம் தான் வந்து பர்மனெண்ட், அதெல்லாம் டெம்பரரி, வரும் ஓடும் வரும் ஓடும் வரும் ஓடும். பிள்ளைகளுக்கு நம்ம எதை கற்றுக் கொடுக்குறோன்றது இருக்குது, அதே மாதிரி நம்ம வியூவர்ஸ்க்கு நம்ம எதை காட்டுறோன்றது ஒன்று இருக்குது. எல்லா விஷயத்தையும் பேசுங்க. நீங்கள் இந்த மாதிரி விஷயத்தை மட்டும்தான் பேசணும் கிடையாது, இந்த மாதிரி விஷயத்தையும் பெருசாக பேசுங்க தான் சொல்கிறோம். இனிமேலாவது அதை பேச ட்ரை பண்ணுங்க. ஓகே.